அம்மன் அருள் டிவி நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள் உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள் என்றும் குருவளியில் குருவை நேசிப்போம் குருவை போற்றுவோம் அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குள்ளையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார் அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களை நம்ம சொல்றோம் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மாதப்பலன் இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன் சித்திரை மாத பலன் பார்த்தோம் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன் தமிழ் மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாள் கெட்ட நாள் கரி நாள் இது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம் இந்த தமிழ் மாதம் வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும் ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது இந்த முகூர்த்த நாள்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கிலீஷ்க்கு இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து இருபத்தி இருபதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி முப்பதாம் தேதி இந்த நாலு முகூர்த்தங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து மை வைகாசி விசாகம் வருது இந்த விசாக நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான வைகாசி மாசத்துலயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒன்று ஒன்று அதுலேயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்கிறோம்ல இந்த கத்திரி வெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் ஓடும் சித்திரை மாதம் இருபத்தி ஓராந்தேதியே ஆரம்பிச்சிருது அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து வைகாசி அதாவது வந்து பதினெட்டாம் தேதி முடியுது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கத்திரி வெயில் முடியுது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இது நடைமுறையில் இருக்குது இது கத்திரி வெயிலில் வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வருது வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் இது ரொம்ப பெரிய விஷயம் இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே அதாவது பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே கடகராசி இந்த ராசியினுடைய ராசிநாதன் சந்திர பகவான் இந்த கடகராசி நேர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குணம் கொண்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இந்த குணம் கொண்ட அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா சூரியன் அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில அப்பான்னு அர்த்தம் சந்திரன் அப்படின்னா தாயின்னு அர்த்தம் அதனாலதான் நம்ம தாய் குணம் கொண்ட அப்படின்னு சொன்னோம் இந்த கடகராசி கடக லக்கணமா இருக்கட்டும் கடக ராசியா இருக்கட்டும் வேணா பாருங்க அவங்க வந்து எல்லாரையுமே அனுசரிச்சு அவங்களை ஒரு வழி நடத்தி கொண்டு போய் ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அது மாதிரி தான் பண்ணுவாங்க என்ன கோப குணங்கள் இருந்தாலும் அவ எல்லாரையும் அனுசரிச்சு போகணுங்கிற ஒரு தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் தான் இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் இந்த கடகராசிக்கு இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது ஒவ்வொரு மாதமுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதுலயும் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம் இந்த கடகராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த அஷ்டமி சனி காலங்கள் ஓடிக்கிட்டு கடகராசியில அஷ்டம சனி காலங்கள்ல இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது தன்னை தானே யாரு அப்படிங்கறத ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் அவர் எல்லாருக்கும் நல்லவரும் கிடையாது எல்லாருக்கும் கெட்டவரும் கிடையாது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து அவரவருடைய விதி ஜாதகத்தில் அவருடைய அமைவிடத்தை பொறுத்து நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களை பொறுத்து நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் கிரகங்களுடைய அமைவை பொறுத்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மையும் பிரதிபலிக்கும் ஒவ்வொரு கிரகமும் வந்து அவரவருக்கு எப்படி எப்படி பிரதிபலிக்குதோ அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வேலை செய்யும் அப்ப இதை பொறுத்த இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு ஆகிறார் இது வந்து உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் இருந்து வந்த மைனஸ் ஆகப்பட்டது பிளஸ்ஸா மாறுது இதுவரைக்கும் ஒரு கஷ்ட சூழ்நிலைகளை சந்திச்ச நீங்க வந்து ஒரு நல்ல சூழ்நிலைக்கு மாற போறீங்க இதுதான் இந்த வைகாசி மாதம் பலனாகப்பட்டது இந்த கடகராசி இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம் வந்து பிறக்கும் போது சந்திர பகவான் தான் இருக்காரு அவர் ஆட்சி பலத்திலே இருக்காரு சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்காரு பதினொன்னுல சூரியன் இரண்டாம் வீட்டு அதிபதி லையும் உங்களுடைய ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து பெயர்ச்சியாகி பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால இந்த அஷ்டம சனி காலங்கள் என்பது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது கண்டிப்பாக வந்து மறுமணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மேலும் வாங்கி ரெண்டாவது திருமணம் பண்ணணும்னு இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலுமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு இந்த மாசத்துல ஒன்று கூட சொல்லலாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல திருமணங்கள் மறுமணங்கள் நடத்துறோம் திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணங்கள் நடக்கும் குழந்தைகள் படிப்பு அடிப்படை கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் அதையும் தாண்டி வெளியூர் வெளிப்பயணங்கள் வெளிநாடு தொழில்ல டெவலப்பு தொழில்ல தொடங்குறது வீடு கட்டுறது வண்டி வாகனங்கள் வாங்குறது இது எல்லாமே இந்த ஒரு அனுகிரகம் இந்த கடகராசிக்கு உண்டு கடகராசியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து சனியினுடைய தாக்கத்துல சனி ஓடிக்கிட்டு இருக்குதான் இல்லைன்னா இல்லை ஒரு குருவினுடைய அதாவது தேவ குருவும் வீட்டான சுக்கரனுடைய வீட்டில இருந்து பார்க்கும் பொழுது இந்த உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிய கேது பகவானும் பாக்குறாரு சனியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்ப சனி உங்கள் ராசிக்காக எட்டாம் இடத்துல பயணம் செய்யறதுனால உங்களுக்கு அஷ்டம சனி காலங்கள் அப்ப இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தோஷமான இடத்த கூட ஒரு சுவரா மாத்துறதுக்கான தன்மை குரு பகவான்கிட்ட உண்டு அவர் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த மாசத்துல உண்டாகும் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான் குரு பகவான் கேது இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு செயலை விட மாதத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சூரியன் சுக்குரன் புதன் செவ்வாய் செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அது வந்து முன்பெண் இருக்கு வக்ரம் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் புதனும் அதே மாதிரிதான் இருபத்தாறு நாள் இருபத்தெட்டு நாள் இருபத்தி அஞ்சு நாள் இந்த மாதிரி எல்லாம் கூட மாறும் அதை நம்ம வந்து ஒரு தோராயமா தான் சொல்றோம் அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போறதுக்கான ஒரு பலன் உண்டு கண்டிப்பாக நல்லது நடக்கும் சரி இந்த கடகராசிக்கு உங்களுக்கு பத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்ரனும் புதனும் இருக்காக உங்களுக்கு வந்து ஒரு செல்போன் சம்பந்தமா தொலைத்தொடர்பு சம்பந்தமா ஆஹ் பேன்சி ஸ்டோரு சுக்ரன் சம்பந்தமா ஆடை துணி இந்த மாதிரி எல்லாம் ஒரு இசை கலை சம்பந்தமான பொருட்கள் இதெல்லாம் ஒரு பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் மட்டும்தான் அதனுடைய இது அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சலசலு போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு இந்த குரு பதினொன்றுல இருக்கிறது ஒரு வருட காலங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது பணத்துக்கு குறைபாடு இருக்காது வெளியூர் வெளிப்பயணங்களுக்கு குறைபாடு இருக்காது நகைக்கு குறைபாடு இருக்காது சந்தோஷத்துக்கு குறைபாடு இருக்காது இது எல்லாமே வந்து நீடிக்கும் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு பொதுவான பலன் இந்த கிரகம் இங்க இருக்கிறதுனால இந்த மாசத்துல இந்த நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அந்த நன்மைகள் ஆகப்பட்டது எல்லாரும் அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தே அனுபவிக்க முடியும் நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் தசாபுத்தி காலங்கள் உங்களுடைய விதியினுடைய ஜாதக அமைப்புல கிரகங்கள் எங்கெங்க இருக்குங்கிறத வச்சு அதை வச்சுத்த உங்களுடைய நல்லது கெட்டதே தீர்மானிக்க முடியும் அப்ப உங்களுக்கு இந்த மாசமாகப்பட்டது இந்த வைகாசி மாதம் மிக மிக அருமையாகவே இருக்கு அத வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்ப அதுலயும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னுல குருவும் சூரியனும் இருக்கு உங்களுக்கு மூணுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஹ் கேது பகவான் இருக்காரு உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இருக்காரு அப்ப உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு நல்ல சூழ்நிலையே அமையும் இதில் ஒவ்வொரு ராசிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு இந்த மூன்று நட்சத்திரங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு இந்த புனர்பூசம் நட்சத்திரம் என்பது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம் குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி உங்களுடைய ராசியில குரு பகவான் வர்றாரு அப்படின்னாலே கடகத்துல வந்து குரு பகவான் வர்றாரு அப்படின்னா அவருடைய நிலையாகப்பட்டது உச்ச நிலை ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பெர்சென்ட் தான் மதிப்பு ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பெர்சன்ட் மதிப்பு ஒரு கிரகம் உச்சம் பெறும் நிலை இருக்கு அப்படின்னா அது இருநூறு மடங்கு பலனை அள்ளித்தரும் அப்ப ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா இருநூறு மடங்கு பலன் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பாக்குறாரு இருந்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால ஒரு சாத்வீகமான ஒரு குணத்தை கொண்டவர்களாக இருந்தாலும் நல்ல பக்குவத்தை கொண்டவர்கள் புனர்பூச நட்சத்திரம் இந்த கடகராசியில வரக்கூடிய நபர்கள் வந்து பாருங்க கண்டிப்பாக ஒரு தாய்க்கு என்ன குணம் இருக்குமோ அந்த குணம் இருக்கும் ஒரு தாய் வந்து நாலு பிள்ளைகளை வந்து எப்படி ஒரு அனுசரணையா வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கோ அந்த தன்மை அந்த ஒரு நபர்கிட்ட இருக்கும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லோரையும் அனுசரணையோடு அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை அதிகமா பாருங்கவேன் இந்த கூட்டு குடும்பம் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அதுல இந்த கடகராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்கள் இவங்கெல்லாம் வந்து அதிகமா இருப்பாங்க அப்ப அவங்க வந்து அது அவங்க வந்து அந்த வழி நடத்தக்கூடிய தன்மைகளாகப்பட்டது நிறைய இருக்கும் அதனால அந்த குடும்பங்கள் வந்து அந்த ஒற்றுமைக்காக ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னா ஒரு வழி நடத்தக்கூடிய விதம் மட்டும்தானே கரெக்டா இருக்கணும் அப்ப அது கரெக்டா போயிடும் அதனால இந்த புனர்பூச நட்சத்திரமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாத பலனானது நல்ல பலனை கொடுக்குது அதையும் தாண்டி இந்த பூச நட்சத்திரம் புனர்பூசத்துக்கு அடுத்து பூசம் பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் உங்களுக்காக எட்டாம் இடத்துல இருக்காரு சனி பகவான் அஷ்டம சனி காலங்கள் உடையில அஷ்டம சனி காலங்கள்ல இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தன்னை தானே யாருன்னு புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையை கொடுத்துருவாரு நிறைய கஷ்ட சூழ்நிலைகளை கொடுப்பாரு ஆனா கைவிட மாட்டாரு எப்படின்னா உங்க சூழ்நிலை என்னவோ அதாவது முன்ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாது ஆனா இந்த பிறவியில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை இந்த சனி பகவான் ஆனவர் உங்களுடைய ராசியில பூச நட்சத்திரத்துல அவர் இருக்காரு அப்படின்னா உங்களுக்காக எட்டாம் இடத்துல அவர் கரெக்டாக பயணம் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க அப்போ இந்த சனி பகவானுடைய அந்த ஒரு இதாகப்பட்டது இந்த கடகராசிக்கு நல்ல தாக்கம் இருக்கும் அப்போ கண்டிப்பாக ஒரு கஷ்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் வரும் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு மனநிலை பாதிப்பு உண்டாகியே தீரும் அவருக்கான ஒரு பல இழப்பு வரும் அவருக்கான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும் அப்ப அது வந்து நமக்கு தாக்கம் இருக்கு சனியினுடைய தாக்கம் இருக்கு நம்ம நிதானத்துடன் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்கிக்க கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்துடும் அதனால இந்த சனியினுடைய தாக்கமா இருந்தாலும் சரி ராகு கேது இருந்தாலும் சரி எல்லாம் கேது என்பது ஒவ்வொரு கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்துல பலமா இருக்கிறது பலவீனமா இருக்கிறத பற்றித்தான் உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு செவ்வாய் இந்த ஒன்பதுல வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லதை செய்யும் ஏன்னா அது முற்றிலும் வந்து சுபரான இடம் ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக ஒரு அருமையான ஒரு இடம் அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து செவ்வாய் பகவான் ஒன்பதுல இருக்கிறது ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அது அப்பாவினுடைய வழி சொத்துக்கள் அப்பாவினுடைய வழியில கிடைக்கக்கூடிய பண வரவு செலவுகள் நில சம்பந்தமான விஷயங்கள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி கிடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த கடகராசிக்கு உண்டு இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வைகாசி மாத பலனானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைவை வச்சு நல்லதுதான் நடக்கும் எந்த விதமான குறைபாடும் இல்லை அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலிய நட்சத்திரம் இந்த ஆயிலியம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம் புதன் வந்து உங்களுக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சுக்ரனோட சேர்ந்து அவர் பயணம் செய்யறதுனால பத்துல வந்து ஒரு கிரகம் இருக்கிறது வந்து உங்களுக்கு புதன் சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமையா முன்னேற்றங்கள் ஏற்படும் பத்திரம் சம்பந்தமா பத்திரம் ஆபீஸ் பத்திரம் எழுத்து சம்பந்தமா எழுத்து கடிதம் சம்பந்தமா நோட்டு புக்கு இந்த மாதிரி ஒரு இது ஸ்டேஷனரி இந்த மாதிரி எல்லாம் இது பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதுல முன்னேற்றங்கள் ஏற்படும் தொழில் சம்பந்தமா ஒரு தொழில் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதை இரட்டிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் கடன் வாங்கி ஒரு தொழிலில் போடுறீங்க அப்படின்னா அதுலயும் கடனை அடைச்சு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் புதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தில் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமா வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி செல்றதுக்கான ஒரு இருக்கும் மாமனுடைய உறவுகள் தாய் மாமனுடைய உறவுகள் எல்லாமே அதிகமாக நீடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லா வகையிலையுமே கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த கடகராசிக்கு அதாவது புனர்பூசம் பூசம் ஆயிலியம் மூன்று நட்சத்திரங்களுமே ஒவ்வொரு சிலருக்கு அவரவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவை பொறுத்து நல்லது கெட்டது நீடிக்கும் இருந்தாலும் இந்த வைகாசி மாத பலனானது கொச்சார பிரகாரம் அருமையான ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நன்றி வணக்கம்